இன்றைக்கு இது வெளிப்படையாக விளங்கினாலும் கடந்த தேர்தல்களில் கூட இப்படிப்பட்ட விடயங்கள் தான் நடந்தது. அது போன்ற தேர்தலுக்கு பிறகு அந்த சபைகளை உருவாக்குற அந்த விடயங்களில் இவ்வாறான விடயங்கள் தான் இடம்பெற்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரை இது ஒரு புதினமான விஷயம் இல்லை. இலங்கையில ஒரு தட்டுமாற்று அரசியல் இன்றைக்கு வந்து மாற்றம் அடைய ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளவு காலம் இருந்த இந்த ஊழல் நிறைந்த அந்த சிஸ்டம், இனவாதம் நிறைந்த அந்த சிஸ்டம் வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஆட்டம் காண ஆரம்பித்திருக்கு. எங்களை பொறுத்தவரையில வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இன்றைக்கு வந்து எங்கள் தேசிய மக்கள் சக்தியின் இந்த அரசாங்கத்துக்கு தொடர்ந்து இருந்து கொண்டு வரும். இன்றைக்கு கூட நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் எல்லா இன மக்களையும் நாங்கள் சேர்த்து கொண்டு நாங்கள் ஒரு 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 மிகவும் ஒரு முக்கியமான பயணத்தில் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் கூட நாங்கள் எல்லாரோடையும் நாங்கள் வந்து இன்றைக்கு நாங்கள் சந்தித்து நாங்கள் கூட்டங்களை மேற்கொண்டு மக்களோட குறைகளை நாங்கள் தீர்த்து கொண்டு வரோம். மக்களுக்கு தேவைப்பட்டது இவ்வாறான ஒரு அரசியல். ஆகவே இவ்வளவு காலம் மக்களை ஏமாற்றி மக்களை கூறு போட்டு மக்கள் மத்தியிலே துவேஷத்தை விதைத்து அந்த எல்லாரும் வந்து இன்றைக்கு ஒரு மேடையில அமர்ந்திருந்து ஊடகவியலாளர் சந்திப்புகளை மேற்கொள்வது ஒரு விசித்திரமான விடயம். ஆனா எங்களுக்கு இது தெரிஞ்ச விஷயம்தான். ஆகவே மக்கள் இனி வரும் காலங்களில் அவங்களை நம்புறதுக்கு தயாராக இல்லை. ஆகவே இந்த வேளையில வந்து சட்டம் தனது கடமையை சட்டம் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில வந்து நாங்கள் அரசாங்கம் ரீதியில வந்து நாங்கள் சட்டத்துக்கு தேவையான விடயங்களை, நீதித்துறைக்கு தேவையான விடயங்களை வந்து நாங்கள் அதை வழங்குறது தான் எங்கட கடமை. நாங்கள் எந்த வகையிலையும் நாங்கள் வந்து சட்டத்துல வந்து எங்கட நீதித்துறையில வந்து நாங்கள் வந்து மூக்கடில் வைக்க போறது இல்லை. சுவாதீனமான ஒரு நீதித்துறை இந்த நாட்டில் இருக்குது. ஆகவே அந்த நீதித்துறை சரியான நேரத்தில் வந்து சரியான தீர்மானங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் நீதித்துறைக்கு நாங்கள் வந்து இந்த நாட்டில் இந்த நிர்வாகத்துக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய தோப்பூர் உபப்பிரதேச செயலகத்துக்கான விஜயம் எதற்காக இருந்தது?
குறிப்பாக நாங்கள் இன்றைய தினம் இந்த பிரதேசத்தில் நான் பல்வேறு தரப்பட்ட கள விஜயங்களை மேற்கொண்டு வருகின்றேன். அதில் ஒரு அம்சமாக இன்று நாங்கள் தோப்பூர் உப பிரதேச செயலகத்துக்கு நான் வந்திருந்தேன். இதில் இந்த நிறுவனமானது, இந்த பிரதேச செயலகமானது நமது ஆட்சி கால பகுதியில் படிப்படியாக தரம் உயர்த்தப்பட்டுக் கொண்டு வருகின்றது. சேவைகள் வந்து நாங்கள் அதிகரித்துக் கொண்டு வருகிறோம். மக்களை பொறுத்தவரையில வந்து மக்கள் நீண்ட தூரம் சென்று தமது தேவைகளை பெற்றுக்கொள்ளும் அந்த யுகத்தினை நாங்கள் மாற்றியமைத்து டிஜிட்டல் மயமாக்கல் மூலமாக நாங்கள் பல்வேறு தரப்பட்ட விடயங்களை நாங்கள் தற்பொழுது மக்களை இலகுவாக செய்து கொடுத்து கொண்டு வருகிறோம். ஆகவே அதன் ஒரு அம்சமாக நாங்கள் தோப்பூரையும் நாங்கள் தோப்பூரில் இந்த செயலகத்திலும் இந்த உப செயலகத்திலும் நாங்கள் வந்து இன்னும் சேவைகளை நாங்கள் அதிகரித்து மக்களுக்கு இன்னும் இலகுவான வகையிலே மக்கள் தமது சேவைகளை பெற்றுக்கொள்ளும் ஒரு நிலைமையினை நாங்கள் ஏற்படுத்தி நாங்கள் வருகின்றோம். அது மாத்திரமல்ல, நாங்கள் நமது தோப்பூர் வைத்தியசாலைக்கும் சென்றிருந்தோம். அங்கும் பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்தோம். இந்த விடயத்தை நாங்கள் தகுந்த தகுந்த அந்தந்த இடங்களுக்கு எடுத்து சென்று இந்த மக்களுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளும் கடமை குறிப்பாக இந்த தோப்பூர் மக்களினதும் வாக்குகள் மூலமாக பாராளுமன்றம் சென்று இன்று பிரதி அமைச்சராக இருக்கும் எனக்கு அந்த முக்கியமான கடமை இருக்கின்றது. நான் நிச்சயமாக அதனை நான் செய்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.